பரமஹம்ச யோகானந்தர் 1893 முதல் 1952 வரை இந்தியாவைச் சேர்ந்த ஒரு புகழ்பெற்ற யோகி, துறவி மற்றும் குரு ஆவார். இவர் ஒரு யோகியின் சுயசரிதை ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் அ யோகி என்ற புகழ்பெற்ற நூலை எழுதியவர். இந்தியாவின் ஆன்மீக ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் மேற்கத்திய நாடுகளுக்கு கொண்டு சென்றதில் இவர் ஒரு முக்கிய பங்கு வகித்தார். யோகோடா சத்சங்க சமுதாயம் YSS மற்றும் தன்னுணர்த்தல் தோழமை செல்ஃப் ரியலைசேஷன் ஃபெலோஷிப் போன்ற ஆன்மீக அமைப்புகளை நிறுவி லட்சக்கணக்கான மக்களுக்கு தியானம் மற்றும் யோகாவை கற்பித்தார். பிறப்பு மற்றும் ஆரம்ப வாழ்க்கை. 1. பிறப்பு ஜனவரி 5, 1893 உத்தரப்பிரதேசத்தின் கோரக்பூரில் பிறந்தார். இயற்பெயர் முகுந்தலால் கோஷ். 2. ஆன்மீக தேடல். சிறு வயதிலிருந்தே கடவுளை தேடி பல துறவிகளையும் மகான்களையும் சந்தித்தார். மற்றும் 3. குரு. சுமார் 1910 இல் வாரணாசியில் சுவாமி ஸ்ரீ யுக்தேஸ்வர் கிரி அவர்களைச் சந்தித்து அவரது சீடரானார். குருவின் வழிகாட்டுதல். ஸ்ரீ யுக்தேஸ்வர் யோகானந்தரை மேற்கத்திய நாடுகளில் கிரியா யோகத்தை பரப்பும்படி அறிவுறுத்தினார். 1914 இல் துறவரம் பூண்டு சுவாமி யோகானந்தர் என்ற பெயரைக் கொண்டார். அமெரிக்கா பயணம் மற்றும் பணி. 1. 1920 இல் அமெரிக்கா சென்று ஆன்மீக சொற்பொழிவுகள் ஆற்றினார். 2. யோகாவையும் இந்தியாவின் பழங்கால ஞானத்தையும் மேற்கத்திய மக்களுக்கு அறிமுகப்படுத்தினார். மற்றும் 3. யோகோடா சத்சங்க சமுதாயம் மற்றும் தன்னுணர்த்தல் தோழமை SRF ஆகிய அமைப்புகளை நிறுவினார். முக்கிய பங்களிப்புகள். 1. ஒரு யோகியின் சுயசரிதை. இது உலகளவில் பலரால் படிக்கப்படும் ஒரு ஆன்மீக நூல். 2. கிரியா யோக பரவல். மகா அவதார் பாபாஜியின் ஆன்மீக பரம்பரையிலிருந்து கிரியா யோகத்தை உலகம் முழுவதும் கொண்டு சென்றார். மற்றும் 3. ஆன்மீக பாலம். கிழக்கு மற்றும் மேற்கு நாடுகளின் ஆன்மீக புரிதல்களை ஒன்றிணைக்க முயன்றார். இறப்பு. மார்ச் 7, 1952 லாஸ் ஏஞ்சல்ஸ், அமெரிக்காவில் காலமானார். அவரது போதனைகள் இன்றும் யோகோடா சத்சங்க சமுதாயம் மற்றும் தன்னுணர்த்தல் தோழமை மூலம் தொடர்கின்றன.